இன்று தமிழ்நாட்டில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு நடந்த நிகழ்வுகளை செய்தி தொகுப்பாக பார்ப்போம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு திருவாரூரில் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் மேல் ராஜகோபுரத்தை ஒட்டி உள்ள கமலாலய தீர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து புனித நீராடினர். பக்தர்கள் தானியங்கள், பூஜை பொருட்கள் கொண்டு வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். பின்னர் தியாகராஜர் கோவிலில் தியாகராஜர் மற்றும் மூலவர் வன்மீகிநாதரை தரிசித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் உள்ள காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள புஷ்ய மண்டப படித்துறையில் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு ஏராளமானோர் புனித நீராடினர். இன்று திருவையாறில் காவிரி ஆற்றில் பலர் புனித நீராடி அரிசி, காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கினர். மேலும் மறைந்த தங்கள் மூதாதையர்களுக்கு எள் தண்ணீரை காவிரி ஆற்றில் விட்டு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து சூரிய பகவானை வழிபட்டனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகாரில் காவிரி ஆறு கடலில் சங்கமிக்கும் காவிரி சங்கமம் என்றழைக்கப்படும் சங்கமுக தீர்த்தத்தில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு பச்சரிசி, கீரை வகைகள், காய்கறிகள், எள் உள்ளிட்ட பொருட்களை வைத்து பலி கர்ம பூஜைகளை செய்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரியில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். வாழை இலை, பச்சரிசி, தேங்காய், காய்கறி உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் பூஜைகள் செய்த பிறகு காவிரி அம்மனை வழிபட்டனர். அதிக நீர்வரத்து மற்றும் கூட்டம் காரணமாக முதலைப்பண்ணை அருகே போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில் ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்து வங்கக்கடலில் புனித நீராடினர். பக்தர்கள் அகத்தியர் தமிழ் முறைப்படி தேவார திருவாசகம் ஓதி முன்னோர்களை வழிபட்டனர். பாதுகாப்புக்காக காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் மற்றும் மீனவ சமூகத்தினர் இணைந்து ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.